ஓம் சாந்தி. பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை மிக மிக மதிப்பானது. ஏனென்றால் நீங்கள் எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்துள்ளீர்கள். நாம் இந்த உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கேள்வி: பாபாவினுடைய ஆஸ்தியின் அதிகாரம் எந்த முயற்சியினால் கிடைக்கிறது? பதில்: எப்பொழுதும் சகோதர சகோதரன் என்ற பார்வை இருத்தல் வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேற வேண்டும். அப்பொழுதுதான் பாபாவின் ஆஸ்தியின் அதிகாரம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் ஆண் பெண் என்ற உணர்வு பார்வை நீங்குவது மிக கடினமாக உள்ளது. இதற்காக ஆத்ம உணர்வுடையவராக கூடிய பயிற்சியை செய்ய வேண்டும். எப்பொழுது பாபாவின் குழந்தையாகிறோமோ அப்பொழுது ஆஸ்தி கிடைக்கும். ஒரு பாபாவின் நினைவின் மூலம் சதோ பிரதானமாக ஆகிறவர்கள் முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை அடைவார்கள். பாடல் கடைசியில் அந்த நாளும் என்று வந்தது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தெரியும், ஓம் என்றால் நான் ஆத்மா, என்னுடைய சரீரம். இப்பொழுது நீங்கள் இந்த நாடகத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை பற்றி, சிருஷ்டி சக்கரத்தை தெரிந்துள்ள பாபாவை பற்றி அறிந்து கொண்டீர்கள். ஏனென்றால் சக்கரத்தை தெரிந்து கொண்டவரைதான் படைப்பவர் என்று சொல்ல முடியும். படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. படித்தவர்கள், பெரிய வித்வான்கள், பண்டிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கர்வம் என்பது இருக்கிறது அல்லவா? ஆனால் அவர்களுக்கு இது தெரியாது. ஞானம், பக்தி, வைராகியம் என்று கூட கூறுகிறார்கள். இப்பொழுது இது மூன்று பொருட்கள் ஆகிவிட்டது. இதன் பொருளை புரிந்து கொள்வது இல்லை. சந்நியாசிகளுக்கு வீட்டின் மீது வைராகியம் வருகிறது. அவர்களுக்குள் கீழானவர் மேலானவர் என்று பொறாமை இருக்கிறது. இவர் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், இவர் நடுநிலையில் உள்ளவர். இது போன்று அவர்களிடம் அதிகமாக நடக்கிறது. கும்ப மேளாவில் கூட முதலில் யார் முன்வரிசையில் செல்வது என்ற சண்டை அவர்களிடம் நடக்கிறது. பிறகு காவலாளிகள் வந்து விலக்கி விடுகிறார்கள். இது கூட தேக அபிமானம் தானே. உலகத்தில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் தேக உணர்வில் உள்ளனர். இப்பொழுது நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். தேக அபிமானத்தை விட்டு தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகிறார். ஆத்மாதான் பதீதமாக ஆகியுள்ளது, அதில் அழுக்கு படிந்துள்ளது. ஆத்மாதான் சதோ பிரதானமாக ஆகிறது, பிறகு தமோ பிரதானமாக ஆகிறது. எப்படி ஆத்மாவோ அப்படி ஷரீரம் கிடைக்கிறது. கிருஷ்ணருடைய ஆத்மா அழகாக இருக்கிறது, எனவே ஷரீரமும் மிக அழகானதாக உள்ளது. அவருடைய ஷரீரத்தில் அதிகமான ஈர்ப்பு இருக்கிறது. தூய்மையான ஆத்மாதான் கவர்ந்திழுக்கிறது. லக்ஷ்மி நாராயணனுக்கு கிருஷ்ணரை போன்ற புகழ் கிடையாது. ஏனென்றால் கிருஷ்ணர் தூய்மையான சிறிய குழந்தை. இங்கு கூட கூறுகிறார்கள், சிறிய குழந்தையும் மகான் ஆத்மாவும் சமம். மகான் ஆத்மாக்கள் வாழ்வை அனுபவித்த பிறகுதான் விகாரங்களை விடுகிறார்கள். வெறுப்பு வருகிறது. குழந்தைகள் என்றாலே தூய்மையானவர்கள். அவர்களை உயர்ந்த மகான் ஆத்மா என்று நினைக்கிறார்கள். எனவே பாபா புரிய வைக்கிறார், துறவர சந்நியாசிகள் சிறிது நிலை நிறுத்துகிறார்கள். எப்படி வீடு பாதி பழையதாக ஆகிவிட்டால் பிறகு அதை பழுது பார்ப்பார்கள். துறவிகள் கூட பழுது பார்க்கும் காரியத்தை செய்கிறார்கள். தூய்மையாக இருப்பதால் பாரதத்தை தூக்கி நிறுத்துகிறார்கள். பாரதத்தை போல தூய்மையான தேசம், செல்வம் நிறைந்த தேசம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்பொழுது பாபா உங்களுக்கு படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடைசியின் நினைவை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் பாபா தந்தையாக, ஆசிரியராக, குருவாக இருக்கிறார். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவரை பாபா என்று கூற முடியுமா என்ன? அதாவது பதீத பாவனர் என்று சொல்வீர்களா? பதீத பாவனன் என்று சொல்லும் பொழுது மனிதர்கள் கிருஷ்ணரை நினைப்பது இல்லை, அவர்கள் பகவானை தான் நினைவு செய்கிறார்கள். பிறகு கூறுகிறார்கள், பதீத பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜாராம். எவ்வளவு குழப்புகிறார்கள். நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு சரியான விதத்தில் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கிறேன். முதன் முதலில் முக்கியமான விஷயம், நீங்கள் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். நீங்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு பிரம்மாவின் குழந்தைகள், குமார் குமாரிகள், சகோதர சகோதரிகள் ஆகிவிட்டீர்கள். இது புத்தியில் நினைவில் இருக்க வேண்டும். உண்மையில் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள். பிறகு சரீரத்தில் வருவதால் சகோதரன் சகோதரியாகி விடுகிறோம். அந்த அளவு புத்தி கூட இல்லை புரிந்து கொள்வதற்கு. அவர் ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை என்றால் நாம் அனைவரும் சகோதரர்கள். பிறகு எப்படி சர்வ வியாபி என்று கூறுகிறீர்கள்? குழந்தைகளுக்கு தான் ஆஸ்தி கிடைக்கும், தந்தைக்கு கிடைக்காது. பாபாவிடமிருந்து குழந்தைகளுக்கு தான் ஆஸ்தி கிடைக்கிறது. பிரம்மா கூட சிவ பாபாவின் குழந்தை அல்லவா? இவருக்கும் சிவ பாபாவிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கிறது. நீங்கள் அனைவரும் பேர குழந்தைகள், உங்களுக்கும் உரிமை இருக்கிறது. ஆத்மா ரூபத்தில் அனைவரும் குழந்தைகள் தான். பிறகு சரீரத்தில் வரும் பொழுது சகோதரன் சகோதரி என்று சொல்கிறீர்கள். வேறு எந்த உறவும் கிடையாது. எப்பொழுது சகோதர சகோதரன் என்ற பார்வை மட்டுமே இருக்க வேண்டும். ஆண் பெண் என்ற உணர்வு நீங்கிவிட வேண்டும். ஆண் பெண் இருவருமே ஓ இறை தந்தையே என்று கூறுகிறீர்கள் அல்லவா? எனவே சகோதரன் சகோதரியாகிவிட்டீர்கள். எப்பொழுது சங்கம யுகத்தில் பாபா வந்து படைப்புகளை உருவாக்குகிறாரோ அப்பொழுது நாம் சகோதரன் சகோதரி ஆகிறோம். ஆனால் ஆண் பெண் என்ற பார்வை விலகுவது மிக கடினமாக இருக்கிறது. நீங்கள் ஆத்ம உணர்வுடையவர் ஆகுங்கள் என்று பாபா கூறுகிறார். பாபாவின் குழந்தை ஆனால்தான் ஆஸ்தி கிடைக்கும். என் ஒருவனை நினைவு செய்தால் தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். சதோ பிரதானம் ஆகாமல் நீங்கள் முக்தி ஜீவன் முக்திக்கு செல்ல முடியாது. இந்த யுக்தியை துறவிகள் போன்றவர்கள் ஒரு பொழுதும் கூற முடியாது. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள் என்று அவர்கள் ஒரு பொழுதும் கூற முடியாது. பாபாவிற்கு தான் கூறப்படுகிறது. பரமபிதா பரமாத்மா ஆத்மா என்று அனைவரையும் கூறுகிறோம். ஆனால் அவரை பரமாத்மா என்று கூறுகிறோம். குழந்தைகளே, நான் வந்திருக்கிறேன் குழந்தைகளிடம் என்று பாபா கூறுகிறேன். குழந்தைகளே, நான் வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். எனக்கு பேசுவதற்கு வாய் தேவையல்லவா? தற்சமயம் ஆங்காங்கே கௌமுக் வைத்துள்ளார்கள். பசுவின் வாயிலிருந்து அமிர்தம் வெளிப்படுகிறது என்று கூறுகிறார்கள். உண்மையில் அமிர்தம் என்று சொல்லப்படுவது ஞானத்தை தான். ஞான அமிர்தம் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. இதில் தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. இந்த பசு தாயாகவும் இருக்கிறது. பாபா இவருக்குள் பிரவேசமாகி இருக்கிறார். பாபா இவர் மூலமாக உங்களை தன்னுடையவராக்கி இருக்கிறார். இவரிடமிருந்து ஞானம் வெளிப்படுகிறது. அவர்கள் கல்லால் செய்து அதில் வாயை காட்டி இருக்கிறார்கள். அதிலிருந்து தண்ணீர் வெளிப்படுகிறது. அது பக்தியின் பழக்கமாகிறது அல்லவா? உண்மையான விஷயங்களை நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். பீஷ்மர் போன்றோருக்கு குமாரிகள் நீங்கள் ஞான அம்பை போடுகிறீர்கள். நீங்கள் பிரம்மா குமார், பிரம்மா குமாரிகள், அதர்குமார், மேலும் குமாரிகள் இருவருக்கும் ஆலயம் இருக்கிறது. நடைமுறையில் உங்களுடைய நினைவு சின்னம் ஆலயங்கள் அல்லவா? இப்பொழுது பாபா வந்து புரிய வைக்கிறார். எப்பொழுது நீங்கள் பிரம்மா குமார், பிரம்மா குமாரிகளானீர்களோ அப்பொழுது உங்களிடம் கெட்ட பார்வை இருக்க முடியாது. இல்லை என்றால் கடுமையான தண்டனை கிடைக்கும். தேக அபிமானத்தில் வரும் பொழுது ஆத்மா சகோதர சகோதரன் என்பது மறந்து விடுகிறது. நானும் பிரம்மா குமார், இவர்களும் பிரம்மா குமார் என்றால் விகாரத்தின் பார்வை ஏற்பட முடியாது. ஆனால் அசுர சம்பிரதாயத்தில் உள்ள மனிதர்களால் விகாரம் இல்லாமல் இருக்க முடிவது இல்லை. எனவே தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். இப்பொழுது பிரம்மா குமார், பிரம்மா குமாரிகளுக்கு பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. பாபாவின் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும், தூய்மையாக ஆக வேண்டும். இது இந்த விகார மரண உலகத்தின் கடைசி ஜென்மம். இது கூட யாருக்கும் தெரியவில்லை. அமர உலகத்தில் விகாரங்கள் இருப்பது இல்லை. சதோ பிரதான சம்பூர்ண நிர்விகாரிகள் என்று அவர்களுக்கு கூறப்படுகிறது. இந்த உலகத்தில் சம்பூர்ண விகாரிகளாக தமோ பிரதானமாக உள்ளனர். புகழ் பாடுகிறார்கள், நீங்கள் சம்பூர்ண நிர்விகாரிகள், நாங்கள் விகாரி பாவி. சம்பூர்ண நிர்விகாரிகளுக்கு பூஜை செய்கிறார்கள். பாரதவாசிகள் நீங்கள் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பிறகு பூஜாரி ஆகிறீர்கள் என்பதை பாபா புரிய வைக்கிறார். இந்த நேரம் பக்தியின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. வந்து பக்தியின் பலனை கொடு என்று பக்தர்கள் இறைவனை நினைவு செய்கிறார்கள். பக்தி எவ்வாறு ஆகிவிட்டது? முக்கியமானது நான்கு தர்ம சாஸ்திரங்கள் ஆகும். ஒன்று தேவதா தர்மம். இதில் பிராமணன், தேவதை, சத்திரியன் என்ற மூன்றும் வந்துவிடுகிறது. பாபா பிராமண தர்மத்தை உருவாக்குகிறார். பிராமணர்களுடைய உயர்ந்த நிலை சங்கம யுகத்தில்தான். பிராமணர்களாகிய நீங்கள் உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். பிராமணனாகி பிறகு தேவதையாகிறீர்கள். அந்த பிராமணர்கள் விகாரிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் கூட இந்த பிராமணர்களுக்கு முன்னால் வணக்கம் சொல்கிறார்கள். பிராமணன் தேவி தேவதாய நமக என்று கூறுகிறார்கள். பிரம்மாவின் குழந்தைகளாக இருந்தோம், ஆனால் தற்போது பிரம்மாவின் குழந்தை இல்லை என்று புரிந்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பிரம்மாவின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள். அனைவரும் உங்களுக்கு வணக்கம் கூறுகிறார்கள். நீங்கள் இப்பொழுது தேவி தேவதையாக ஆகின்றீர்கள். இப்பொழுது பிரம்மா குமார் குமாரிகள் ஆகியிருக்கிறீர்கள். பிறகு தெய்வீக குமார் குமாரிகள் ஆகிவிடுவீர்கள். அந்த நேரம் உங்களுடைய இந்த வாழ்க்கை மிகவும் மதிப்பானது என்று புகழ் பாடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஜெகத் மாதா என்று புகழப்படுகிறீர்கள். நீங்கள் எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதற்கு வந்திருக்கிறீர்கள். நாம் தான் இந்த உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பது நமக்கு தெரியும். எனவே ஒவ்வொருவரும் ஜெகதம்பா ஜெகத் பிதா ஆகிவிட்டீர்கள். இந்த உலகத்தில் மனிதர்கள் மிகவும் துக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோம். அவர்களை நாம் சொர்க்கவாசி ஆக்கியே தீருவோம். நீங்கள் சேனைகள், இதனை யுத்தஸ்தலம் என்று கூட சொல்லப்படுகிறது. யாதவர்கள், கௌரவர்கள், பாண்டவர்கள் மூவரும் சேர்ந்து இருக்கிறார்கள். சகோதர சகோதரர்கள் அல்லவா? இப்பொழுது யுத்தம் சகோதர சகோதரியிடம் இல்லை. உங்களுடைய யுத்தம் ராவணனுடன். மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்கு நீங்கள் சகோதர சகோதரிகளுக்கு புரிய வைக்கிறீர்கள். தேகம் தேக சம்பந்தங்களை விட வேண்டும் என்று பாபா புரிய வைக்கிறார். இது பழைய உலகமாக இருக்கிறது. இதில் பெரிய அணைக்கட்டுகள், கால்வாய்கள் கட்டுகிறார்கள். ஏனென்றால் தண்ணீர் இல்லை. பிரஜைகள் அதிகமாகி விட்டார்கள். அங்கு நீங்கள் குறைந்த அளவுதான் இருப்பீர்கள். நதிகளில் அதிகமான தண்ணீர் இருக்கும், தானியங்கள் அதிகமாக இருக்கும். இங்கு இந்த பூமியில் கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்கு முழு பூமியிலும் ஒன்பது பத்து லட்சம் தான் இருப்பார்கள். வேறு எந்த கண்டமும் இருக்காது. நீங்கள் குறைவானவர்தான் அங்கு இருப்பீர்கள். நீங்கள் அங்கு எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பொழுதும் வசந்த காலம். ஐந்து தத்துவங்கள் கூட கஷ்டத்தை கொடுக்காது, கட்டளைப்படி இருக்கும். இப்பொழுது நரகமாக இருக்கிறது. இது இடையில்தான் ஆரம்பமாகிறது. தேவதைகள் விகார மார்க்கத்திற்கு வந்த பிறகுதான் ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. நாம் புரிந்துள்ளோம், நாம் தான் இரட்டை கிரீடம் அணிந்த பூஜ்ய நிலையை அடைகிறோம். பிறகு ஒரு கிரீடம் அணிந்தவர் ஆகிறோம். சத்தியுகத்தில் தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. தேவதைகள் என்றாலே அனைவரும் தூய்மையானவர்கள். இங்கு தூய்மையானவர்கள் யாரும் இல்லை. விகாரத்தின் மூலமாக தான் பிறக்கிறார்கள். எனவே இதனை கீழான உலகம் என்று சொல்லப்படுகிறது. சத்யுகம் மிக உயர்ந்தது. விகாரத்தை தான் கீழான நடத்தை என்று சொல்லப்படுகிறது. சத்யுகத்தில் தூய்மையான இல்லற மார்க்கம் இருந்தது. இப்பொழுது அசுத்தமாகிவிட்டது. இப்பொழுது மீண்டும் தூய்மையான உலகம் உருவாகி கொண்டிருக்கிறது. உலக சக்கரம் சுழல்கிறது அல்லவா? பரமபிதா பரமாத்மாவை தான் பதீத பாவனன் என்று கூறுகிறார்கள். இறைவன் தூண்டுதல் தருகிறார் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். இப்பொழுது தூண்டுதல் என்றால் சிந்தனை. இதில் தூண்டுதலுக்கான விஷயம் எதுவும் இல்லை. நான் ஷரீரத்தை ஆதாரமாக எடுக்க வேண்டியுள்ளது என்று அவரே கூறுகிறார். நான் வாயில்லாமல் எப்படி உங்களுக்கு அறிவுரை கூறுவேன்? தூண்டுதல் மூலம் ஏதாவது அறிவுரை கூற முடியுமா? பகவான் பிரேரணை மூலம் எதுவும் செய்வது இல்லை. பாபா குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத் தருகிறார். தூண்டுதல் மூலம் கல்வி கற்றுத்தர முடியுமா என்ன? உலகத்தின் முதல் இடை கடைசியின் ரகசியத்தை பாபாவை தவிர வேறு யாரும் கூற முடியாது. பாபாவையே தெரிந்து கொள்ளவில்லை. சிலர் அகண்ட ஜோதி என்றும் சிலர் லிங்கம் என்றும் கூறுகிறார்கள். பிரம்மத்தை சிலர் ஈஸ்வரன் என்று கூறுகிறார்கள். தத்துவ ஞானிகள், பிரம்ம ஞானிகள் கூட இருக்கிறார்கள். சாஸ்திரங்களில் எண்பத்தி நான்கு லட்ச ஜென்மம் என்று காட்டப்பட்டுள்ளது. பாபா கூறுகிறார், முழு உலக சக்கரம் ஐயாயிரம் ஆண்டுகள். எண்பத்தி நான்கு லட்ச ஜென்மம் என்றால் அவ்வளவு நேரம் வேண்டும் அல்லவா? அந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கம். பாபா கூறுகிறார், நான் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கிறேன். இவை அனைத்தும் பக்தியின் பழக்க வழக்கங்கள். இதனால் என்னை யாரும் அடைய முடியாது. நான் எப்பொழுது வருகின்றேனோ அப்பொழுது அனைவரையும் அழைத்து செல்கிறேன். ஹே பதித பாவனா வாருங்கள் என்று என்னை தான் அழைத்தீர்கள். தூய்மையாக்கி எங்களை தூய்மையான உலகிற்கு அழைத்து செல்லுங்கள். பிறகு ஏன் தேடுவதற்காக அலைகிறீர்கள்? எவ்வளவு தொலைதூரமான மலைகளுக்கெல்லாம் செல்கிறீர்கள். தற்சமயம் எவ்வளவு ஆலயங்கள் காலியாக உள்ளது. ஒருவருமே செல்வது இல்லை. இப்பொழுது குழந்தைகள் உயர்ந்த பாபாவினுடைய வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொண்டீர்கள். தந்தை குழந்தைகளுக்கு அனைத்தையும் கொடுத்துவிட்டு அறுபது வயதிற்கு பிறகு வானப்பிரஸ்தத்தில் அமர்ந்து விடுகிறார். இந்த பழக்கம் இந்த சமயத்தினுடையது. அனைத்து திருவிழாக்களும் தற்சமயத்திற்கானதுதான். இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் இருக்கிறோம். இரவுக்கு பிறகு பகல் வரும். இப்பொழுது ஆழ்ந்த இருளாக இருக்கிறது. ஞான சூரியன் உதித்தார் என்று புகழ் பாடுகிறார்கள். நீங்கள் பாபாவை மற்றும் படைப்பின் முதலிடை கடைசியை இப்பொழுது தெரிந்திருக்கிறீர்கள். எப்படி பாபா ஞானம் நிறைந்தவராக உள்ளாரோ அப்படி நீங்களும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக உள்ளீர்கள். எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி தந்தையிடமிருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. லௌகீக தந்தையிடமிருந்து எல்லைக்கு உட்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. இதனால் எல்லைக்கு உட்பட்ட சுகம் கிடைக்கிறது. இதனை துறவிகள் காக்கையின் எச்சத்திற்கு சமமான சுகம் என்று கூறுகிறார்கள். அவர்கள் இங்கு வந்து சுகம் அடைவதற்கான முயற்சியை செய்ய முடியாது. அவர்கள் அட்டயோகிகள், நீங்கள் ராஜயோகிகள். நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள், அவர்கள் தத்துவங்களை நினைக்கிறார்கள். இதுவும் நாடகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம்: தூய்மையாவதற்காக நான் ஆத்மா சகோதரன் சகோதரன், பிறகு பிரம்மா பாபாவினுடைய குழந்தை சகோதர சகோதரி. இந்த பார்வையை உறுதி செய்யவும் ஆத்மா ஷரீரம் இரண்டையும் தூய்மையாக சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். தேக அபிமானத்தை விட்டுவிடுங்கள். மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகி அனைவருக்கும் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை கூறி அனைவரையும் ஆழ்ந்த இருளிலிருந்து வெளியேற்றுங்கள். நரகவாசி மனிதர்களுக்கு ஆன்மீக சேவை செய்து சொர்க்கவாசியாக ஆக்குங்கள். வரதானம்: மாஸ்டர் ஞானக்கடலாகி ஞானத்தின் ஆழத்தில் சென்றுவிடக்கூடிய அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்தவராகுக. விளக்கம்: எந்த குழந்தைகள் ஞானத்தின் ஆழத்தில் செல்கிறார்களோ அவர்கள் அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஒன்று, ஞானத்தை கேட்பது. இரண்டாவது, அனுபவங்களின் வடிவமாவது. அனுபவமுடையவர்கள் எப்பொழுதும் நிலையானவர்களாக மற்றும் தடையற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களை யாரும் அசைத்துவிட முடியாது. அனுபவம் உடையவர்களுக்கு முன்னால் மாயையின் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடைவது இல்லை. அனுபவம் உடையவர்கள் ஒரு பொழுதும் ஏமாற்றம் அடைய முடியாது. எனவே அனுபவங்களை அதிகரித்தபடியே ஒவ்வொரு குணத்தின் அனுபவ மூர்த்தி ஆகுங்கள். சிந்தனை செய்யும் ஆற்றல் மூலமாக தூய எண்ணங்களின் இருப்பை சேமியுங்கள். ஸ்லோகன்: யார் தேகத்தின் சூட்சும அபிமானத்தின் சம்பந்தத்தில் இருந்தும் விலகி இருக்கிறார்களோ அவர்களே ஃபரிஷ்தா ஆவார்கள். அவ்யக்த சமிஞ்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். முழுமையான சத்தியம் கூட தூய்மையின் ஆதாரத்தில் ஏற்படுகிறது. தூய்மை இல்லை என்றால் எப்பொழுதும் சத்தியமான தன்மை இருக்க முடியாது. காம விகாரம் மட்டுமே தூய்மையற்ற தன்மை கிடையாது. ஆனால் அதன் கூடவே மற்ற துணையாளர்களும் இருக்கிறார்கள். எனவே மகான் தூய்மை என்றால் தூய்மையற்ற தன்மையின் பெயர் அடையாளம் கூட இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் பரமாத்மாவின் வெளிப்பாட்டிற்கு கருவியாக முடிந்தவர்களாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.